முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் மகன் மு க முத்துவின் உடலுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். Kalaignar கருணாநிதியின் மூத்த மகனும் நடிகருமான மு க முத்து உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி ஏழு. பூக்காரி, அணையா விளக்கு, பிள்ளையோ பிள்ளை, சமையல்காரன் உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ள மு க முத்து பாடல்களும் பாடியுள்ளார். உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மு க முத்து இன்று காலை எட்டு மணி அளவில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இவரது உடல் சென்னை ஈஞ்சம்பாக்கத்தில் உள்ள அவரது வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. மு க முத்துவின் உடலுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்.
மு க முத்து அவர்கள் என்னுடைய அறுபது ஆண்டு கால நண்பர். தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் நாங்கள் கலந்து கொண்டோம். குறிப்பாக அந்த அறுபத்தி ஏழு தேர்தல் நேரத்தில் நடந்த ஒரு சம்பவம் இன்றைக்கு மறக்க முடியாது. தொடர்ந்து கழக பிரச்சார மேடைகளிலே பாட்டு பாடி கட்சி பிரச்சாரத்தை செய்தவர். இடையிலே பலமுறை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். அவர் மறைந்தது என்னை பொறுத்த மட்டும் தனிப்பட்ட முறையிலே பெரிய இழப்பு. கழகத்துக்காக பணியாற்றி பிரச்சாரம் செய்தவர்கள் அவரும் ஒருவர்.
இதைத் தொடர்ந்து மு க முத்துவின் உடல் சென்னை கோபாலபுரத்தில் உள்ள இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. அரசியல் தலைவர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதனிடையே முதலமைச்சர் ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், என் மீது எப்போதும் பாசத்துடன் இருந்து எனது வளர்ச்சியை தன் வளர்ச்சியாக கருதியவர் என்று குறிப்பிட்டுள்ளார். ஆருயிர் அண்ணனுக்கு அன்பு உணர்வுடன் தனது அஞ்சலியை செலுத்துவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் selvaperundhagai விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், தந்தையின் அரசியல் பாரம்பரியத்தையும் சமூக அக்கறையையும் தொடர்ந்து எடுத்து சென்றதோடு திரைப்படங்களின் மூலமாகவும் பொது வாழ்வின் மூலம் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் மு க முத்து என்று குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், மு க முத்துவை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் சகோதரரை இழந்து வாடும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் ஆறுதல் தெரிவித்துள்ளார்.